ஐயா, நம்ம தமிழ் பண்பாட்டிலே கல்யாணம் முடியும் போது பெண்ணை கணவன் வீட்டுக்கு அனுப்புறோமா, இல்ல அந்த ஆணை பொண்ணு வீட்டுக்கு அனுப்புறோமாயா?
பொண்ணை தான்
ஏன் அப்படி அனுப்புறோம்? ஏன் ஆண்கள் அனுப்பக்கூடாதா கல்யாணம் முடிச்ச அந்த பொண்ணு வீட்டுக்கு?
அனுப்பிச்சா நாங்கள் வந்துடுவோம்மா, சந்தோஷம் வந்துடுவோம்மா.
நீ- நீங்க வந்துருவீங்க, அந்த குடும்பமே வெளியில போக வேண்டியதா அதுக்கப்புறம். ஏன் பெண்ணை கட்டி கொடுத்து அனுப்புறார்கள் தெரியுமா? கூடி வாழும் பண்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது சார். அந்த ஊர்ல உள்ள மனிதர்கள் வித்தியாசமா இருப்பாங்க, அந்த தெருவுல உள்ளவங்களுடைய குணம் வித்தியாசமா இருக்கும், அவங்க பேசுற வட்டார வழக்கு கூட வித்தியாசமா இருக்கும் இல்லைங்க. திருச்சியில உள்ள ஒரு பொண்ணை நீங்க திருநெல்வேலிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்க, அங்க பேசுற வட்டார வழக்கே வித்தியாசமா இருக்கும். அவ்வளோத்தையும் சகித்து கொண்டு இருக்கக்கூடிய குணம் பெண்களுக்கு இருக்குங்கிறதுனாலதான் பெண்ணை கட்டி கொடுக்கிறோம். வீட்டுக்குள்ள வரும்போதே இந்த மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு வரும்போது பூச்செண்டோட வருவார். அதுல ஒரு ஆப்பிள் வச்சு பூ கட்டியிருப்பாங்க, அதுல பாதியை தின்றுவாரு சில மாப்பிள்ளைங்க, அது தின்னுட்டு வந்துருங்க. ஆனா நாங்க ஒரு குத்து விளக்கோட தான் உள்ள வருவோம். எதுக்கு தெரியுமா? ஐந்து முக குத்து விளக்கை உள்ள வந்தவுடனே ஏத்த சொல்லுவாங்க. ஏன்னா அதுல ஒரு முகம் மாமியார்ட்ட அனுசரணையா நடந்துக்கணும், மாமனார்ட்ட அன்பா நடந்துக்கணும், நாத்தனார்ட்ட சகிப்புத்தன்மையோட நடந்துக்கணும், கணவர்கிட்ட பாசமா நடந்துக்கணும். அந்த சுற்றத்தோட நேசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஐந்து விஷயங்களை சொல்வதற்காகத்தான் பெண்கள் கிட்ட ஐமுக குத்து விளக்கை ஏத்த சொல்றாங்க. நடுவர்களே, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பெண்களை பாருங்க, அப்படியே லூஸ் ஹேர் விட்டு வருவாங்க, போனி டைல் போட்டு வருவாங்க, ரெட்டை ஜடை போடுவாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நேர் உச்சி எடுத்து வகுடுல ஒரு குங்குமத்தை வைத்து ஒற்றை சடை பின்னுவார்கள். ஏன் தெரியுமா? அந்த இரண்டு பிறந்த வீடு புகுந்த வீடு என்கின்ற இரண்டு வீட்டையும் குங்குமம் என்கின்ற ஒற்றை பொருளால் நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் என்கின்ற அந்த பண்பை குறிக்கிறதுங்க. ஆப்பிரிக்கால ஒரு அழகான பழமொழி உண்டு சார். உலகத்தின் எல்லா கவலைகளையும் ஆண் சுமக்கிறான், அந்த ஆணை பெண் சுமக்கிறாள் என்பதுதான் அந்த பழமொழி. நடுவர் அவர்களே, ஆண்கள் தான் செஞ்ச தவறுகளை கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதை பெண்கள் மேலதான் போடுவாங்க. அன்னைக்கு இப்படிதான் ஒரு வீட்டுல ஒரு கணவருக்கு சந்தேகம், மனைவிக்கு காது கேட்காதோ என்னமோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். உடனே வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு சத்தம் போடுறாரு, ஏமா பரிமளா இன்னைக்கு என்ன குழம்புன்னு. அந்த மாதிரி சமையல் அறைக்குள்ள இருந்துச்சு, பதிலே வரல. மறுபடியும் உள்ள ஹாலுக்குள்ள வந்துட்டு இன்னைக்கு என்ன குழம்புன்னார், பதில் வரல. கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இவளுக்கு கண்டிப்பா காது கேட்கலன்னு. கிச்சனுக்குள்ள வந்து இன்னைக்கு என்ன குழம்புன்னார், பதில் வரல. கன்ஃபார்ம்டா இவளுக்கு காது செவிடுதான் அப்படின்ட்டு பக்கத்துல நின்று எத்தனை தடவை கேட்கிறேன் இன்னைக்கு என்ன குழம்புன்னு. உடனே அந்த அம்மா திரும்பி பொறுமையா சொன்னாங்க, மூணு தடவை சொல்லிட்டே முருங்கைக்காய் சாம்பார்னு. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கு. யாருக்கு காது கேட்கல? தன்னுடைய குறையை கூட மனைவியின் மேல் ஏற்றி வைத்து அழகு பார்ப்பதுதான் இந்த ஆண்களுடைய குணமாக இருக்கிறது. என்னைக்காவது எந்த ஒரு ஆணாவது அடுப்படியில மனைவிக்கு உதவியா ஒரு நாளாவது நின்றுக்கிறீங்களா?